உன் நண்பன் யார் என்று சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன். இது மேல்நாட்டில் உள்ள பழமொழி. அப்படி என்றால் நட்புக்கான ஒரு பெருமையை பாருங்க. நம்முடைய நண்பர்களை வைத்துத்தான் நாம் மதிப்பிடப்படுகிறோம். அப்படி என்ன நட்புக்கு பெருமை அப்படி பார்த்தா, இந்த உலகத்தில் வைரமுத்துடைய கவிப்பேரரசு வைரமுத்துடைய வார்த்தையில் சொல்கிறதா இருந்தால், அப்பா அம்மாவை நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. இந்த வீட்டில் தான் பிறப்பேன்னு சொல்ல முடியாது. நம்முடைய நேரத்தை நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனால் நம்ம நண்பர்களை நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். நம்முடைய தேர்வில் மிகச்சிறப்பான ஒரு விஷயம் எதுன்னு கேட்டால் நண்பர்கள் தான். நாம் பிறருக்கு நல்ல நண்பர்களாக திகழ்வதும் நல்ல நண்பர்கள் நமக்கு உயிர் துணையாக இருப்பதும் பெரிய சிறப்பு. எனவே இந்த நட்பின் பெருமையை கொண்டாடுவதற்காகத்தான் ஆகஸ்ட் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையை உலகம் முழுவதும் நட்பின் தினமாக, நண்பர்கள் தினமாக, வேர்ல்டு friendship day அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இது கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று தான். ஏன்னா நம்முடைய தாய் தந்தையர்கிட்ட, சகோதரி சகோதரன்ட்ட, என்ன சொல்கிறதா இருந்தால் மனைவிட்ட, மகன்கிட்ட, மகள்கிட்ட சொல்ல முடியாத விஷயத்த நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கலாம். அப்படியான ஒரு பெரிய சிறப்பு, காலங்காலமாக சொல்லப்படுகின்ற சிறப்பு. இது ஒரு ஆச்சரியம் பாருங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த நட்புக்கு தான் திருவள்ளுவர் வந்து நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களில் அஞ்சு அதிகாரங்களை இதுக்குன்னே ஒதுக்கியிருக்கார். இவ்வளோ முக்கியத்துவம் வேறு எதுக்குமே அவர் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அதாவது நட்பு, நட்பு ஆராய்தல், பழமை, தீ நட்பு, கூடா நட்பு என்று யாரோடு பழக வேண்டும், யாரோடு பழகக்கூடாது, யாரோடு பழகினால் கேடு வரும், யாரோடு பழகினால் நன்மை வரும். எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. எவ்வளோ அழகாக இருக்குது கேட்க. நம்முடைய நண்பர்களை பார்க்குற போதெல்லாம் ஒரு புத்தகத்தினுடைய புதிய புத்தகத்தினுடைய பக்கங்களை புரட்டுறப்ப ஏற்படுற சந்தோஷம் மாதிரி அவர்கள்ட்டிருந்து நம்ம அரிய செய்திகள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணுமா. இன்னும் அழகாக சொல்கிறாரு, நம்ம நண்பர்கள் யாருங்கிறத அளக்கிறதுக்கு ஒரு வசதி என்னன்றீங்களா? நமக்கு சில நேரம் துன்பம் வரணுமாங்க. துன்பம் வந்தால் தான் அந்த நேரத்தில் நம்ம நண்பன் எவ்வளோ தூரத்தில் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியுமா. இது நான் சொல்கிறேன் நினைக்காதீங்க, திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே சொல்கிறாரு.
இப்படி வச்சுக்கோங்களேன், திடீர்னு ஒரு கஷ்டம், நமக்கு ஒரு பண கஷ்டம்னு வச்சுக்கோங்க, அல்லது நம்ம எங்கேயாவது ஒரு மருத்துவமனையிலேயே இதில் இருக்கோம், உதவி தேவை. அப்போ நம்ம ஃபோன் பண்ணுறதை வச்சு சில நண்பர்கள் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியும். அந்த பணம் கேட்குறோம்னு தெரிஞ்சால், அடடே நேற்று கேட்டுக்கூடாதா அப்படின்னு ஒரு வார்த்தையும், என்னப்பா நீங்கள் மூணு ஒரு மாதத்துக்கு முதல்ல சொல்ல வேண்டியதானே, இப்படிலாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இதுக்குள்ளே எந்த நண்பன் நமக்கு ஃபோன் பண்ணி, அப்பா நான் பணம் கட்டிட்டேன்டா, நீ போ நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்கிறான் பார்த்தீங்களா, அவன் எவ்வளோ கிட்ட இருக்கான், மற்றவன்லாம் எவ்வளோ தூரத்தில் இருக்கான். கேட்டினும் உண்டோர் உறுதி, கிளைஞரை நீட்டு அளப்பதோர் கோல். அதாவது ஸ்கேல்னு சொல்கிறோம்ல, கோல் அப்படிங்கிறார் திருவள்ளுவர். நமக்கு கேடு வந்தால் தான் அவனுடைய அளவு தெரியுமா. இன்னும் கூட முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. முகத்துக்காகலாம் பேசக்கூடாதுங்க, மனதுக்காக பேசணும். அதெல்லாம் தாங்க முடியாத துயரம் நண்பர்கள் பிரிவு தான். தாங்க முடியாத மகிழ்ச்சி நண்பர்களுடைய அந்த சந்திப்பு தான். இது மாதிரி உலகத்தில் கிடைக்கவே முடியாது. கடவுளை கூட நண்பனாக பார்த்தார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சிவபெருமான அவர் நண்பராக பார்த்தார் அப்படின்னு பார்க்குறோம். தம்பிரான் தோழர் அப்படின்னு அவர் கூப்பிடுறார். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. தோழா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம் இல்லையா, அந்த தோழாங்கிற வார்த்தையை தோழன், தோள் கொடுப்பவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி அது. அதனால் இந்த நண்பர்கள் தினத்தில் நல்ல நண்பர்கள், பழைய நண்பர்கள், புதிய நண்பர்கள் இல்லைங்க. சில நேரங்களில் அவர்கள்ட்ட சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். நெல்லுக்கு உமி உண்டு, நீருக்கு நுரையுண்டு, புல்லிதழ் பூவிற்கும் உண்டுன்னு ஒரு ப பாடலில் வரும். அப்படின்னு என்ன அர்த்தம்? அரிசி தான் இருக்குன்னு நினைக்காதீங்க, உமியும் இருக்கும், கடலில் நுரையும் இருக்கும், அழுக்கு இருக்கத்தான் செய்யும், குறைபாடுகள் இருக்கும். அந்த குறைபாடுகள் எல்லாம் நம்மகிட்டையும் குறைபாடுகள் இருக்கலாம். அந்த குறைபாடுகள்லாம் நீக்கி இன்பத்தை பகிர்ந்து கொள்வோம். சந்தோஷமாக அந்த செகண்ட் ஷோ சினிமா போகிறதுக்கு சைக்கிள்லேயோ நடந்தோ போயிட்டு திரும்பி வர்றப்ப பேசிக்கிட்டே வந்து, நான் அவனை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு வந்துடவா அப்படின்னு கேட்டுட்டு தான் தனியாக போகிற அந்த நண்பனுடைய அந்த ஒரு அன்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஈடேது இணையேது. நண்பர்கள் நண்பர்கள் தான். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.